கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளின் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் இறங்கி வரட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் கூட யோவான் 6வது அதிகாரம் 54வது வசனத்தை பாருங்கள். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். இயேசுவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் இரத்தம் எனக்கு உயிர்த்தெழுதலை கொடுக்கிறது. அந்த வசனத்தில் என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்று சொல்ல வரக்கூடிய வார்த்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசித்து அவருடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற பாவ மன்னிப்பை நாம் பெற்று அவரோடு கூட சரியான ஒரு உறவில், ஐக்கியத்தில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. திருவிருந்தில் நம்ம பங்கு பெறுகிறோம். மாத்திரமல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் அவருடைய ரத்தம் சம்பாதித்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் அறிக்கை செய்து தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு அவரை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை. அவர்களுக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார், கடைசி நாளிலே நான் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்பதாக. ஆனால் யோவான் 5வது அதிகாரம் 28, 29 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, உலகத்தில் மரித்த அத்தனை பேரும் அந்த கடைசி நாளிலே உயிர்த்தெழுவார்கள் என்பதாக ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார். அதில் அந்த நன்மை செய்தவர்கள் யார் என்று கேட்டால், இயேசுவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு அவரோடு சரியான உறவில் இருக்கிறவர்கள். அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அவர்களை ஆண்டவர் உயிரோடு எழுப்புவாராம். தீமை செய்தவர்கள் என்றால் யாரு? ஏதோ கொலை செய்து கொண்டு, பேங்கை கொள்ளடித்து கொண்டு, விபச்சாரம் பண்ணி கொண்டு இருந்தவர்கள் என்கிறது மாத்திரம் கிடையாது. மாறாக தங்களுடைய ஆத்துமாவிற்கு அந்த நன்மையை செய்து கொள்ளாமல் இருக்கிறவர்கள், இலவசமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், அவர்களும் உயிரோடு எழுந்திருப்பார்கள். ஆனால் ஆக்கினியை அடையும்படிக்காக எழுந்திருப்பார்களாம், நித்திய மரணத்தை அனுபவிக்கும்படிக்காக எழுந்திருப்பார்கள் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எபிரேயர் 13:20 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அதாவது கர்த்தராகிய இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பொழுது தேவன் அவரை உயிரோடு எழும்பச் செய்தார். அதுக்கு என்ன காரணமா? நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே என்று சொல்லப்படுகிறது. அந்த நித்திய உடன்படிக்கை ரத்தம் என்ன? மாம்சத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாக பூமிக்கு வருவதற்கு முன்பாக பரலோகத்தில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் கலந்து பேசி அங்கு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை என்ன? தேவன் உலகத்தாருடைய பாவங்களை மீட்டு ரட்சிக்கும்படிக்காக ரட்சிப்பின் திட்டத்தை அவர் போடுகிறார். அந்த ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றும்படிக்காக தேவனுடைய குமாரன் இயேசு மனுஷனாக அவர் பூமியில வர வேண்டும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் மனுஷனாக பூமிக்கு வரக்கூடிய தேவனுடைய குமாரனுக்கு உதவி செய்ய அவருக்கு பக்க பலமாக இருப்பார். அங்க இருக்கிற உடன்படிக்கை என்னன்னு சொன்னாக்கா, ஆண்டவர் இயேசு இந்த பூமியில வந்து பாவம் இல்லாமல், பாவத்தில் விழுந்து விடாமல், அதன் மூலியமாக அவருடைய ரத்தம் கரைப்படாமல் இருந்தால்தான் தேவன் அவரை உயிரோடு எழுப்புவார். அவர் ஒருவேளை பாவம் செய்தவராக இருந்து அது பாவத்தினால் அவருடைய ரத்தம் கரைப்பட்டு இருந்தால், சிலுவையில் அவர் மரித்து இருந்தாலும் கூட அந்த இரத்தத்தினால பாவ மன்னிப்பு உண்டாக்க முடியாது. இயேசுவையும் தேவன் உயிர்த்தெழச் செய்ய முடியாது. இதுதான் அந்த உடன்படிக்கை. அவருடைய இரத்தம் குற்றமற்றதாக இருந்தபடியினால்தான் அவருடைய இரத்தத்தின் மூலியமாகவே ஆண்டவர் இயேசுவே உயிர்த்தெழும்படிக்காக தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துடைய குற்றமற்ற இரத்தத்தின் மூலியமாக தேவனோடு உடன்படிக்கை பண்ணினவர்கள், அதாவது அந்த இரட்சிப்பை பெற்றவர்கள், அவர்களைத்தான் தாம் கூட்டி சேர்க்கும்படிக்காக கடைசி நாளில் ஆண்டவர் வருவார் என்பதாக சங்கீத புஸ்தகம் 50வது அதிகாரம் 4வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்படி நாம் உயிர்த்தெழும் பொழுது அழிவுக்குரிய சரீரமாகிய இப்போ இருக்கக்கூடிய இந்த சரீரம் அழியாமையை அது தரித்து கொள்ளும் என்பதாக, கனவீனமான இந்த சரீரம் மகிமையான சரீரமாக உயிர்த்தெழும் என்பதாக, சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரம், வியாதி பலவீனங்களுக்கு ஏதுவான இந்த சரீரம் சாவாமையை தரித்து கொள்ளும் என்பதாக, இந்த சரீரம் மறுரூபமாக்கப்பட்டு ஆவிக்குரிய சரீரமாக உயிர்த்தெழும் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 15 நம்ம வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சரீரத்தோடு தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார். அதே போலதான் அவரை விசுவாசிக்கிற நீங்களும் நானும் உயிரோடு எழும்புவோம் என்கிறதை வேத வசனம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்கிறது இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையையே அது ஆசீர்வாதமானதாக, ஜெயமுள்ளதானதாக, வெற்றி சிறக்கிறவர்களாக நம்மை மாற்றிவிடும். யோவான் 11வது அதிகாரத்தில் மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசரு மரித்த பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 4 நாள் கழித்து வருகிறார். கல்லறையில் வைத்திருக்கிறாங்க. அது நாற்றம் எடுக்கவும் ஆரம்பித்து விட்டது. பெத்தானியாவுக்கு அவர் வந்த பொழுது மார்த்தாள் அவரை வந்து சந்திக்கிறாள். மார்த்தாளை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்பதாக. அப்போ மார்த்தாள் சொல்கிறார், ஆமாம் ஆண்டவரே, கடைசி நாளில் எல்லாரும் உயிர்த்தெழுவாங்க, என்னுடைய சகோதரன் உயிர்த்தெழுவான் என்பதாக அவள் சொல்லுகிறாள். எந்த அர்த்தத்தில் சொல்லுகிறாள் சொன்னாக்கா, ஆனால் நாங்கள் தானே இப்போ கண்ணீரிலும் கவலையிலையும் இருக்கிறோம், நாங்கள் தானே இழப்பையும் தவிப்பையும் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம், நாங்கள் தானே திக்கற்றவர்களாக போய்விட்டோம், நாங்கள் தானே இப்போ துன்பத்தையும் வேதனையும் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம், கடைசி நாளில் எல்லாரும் உயிர் தெழுந்திருப்பாங்க தான் அப்படிங்கிறது போல அவள் பேசுகிறாள். அப்போ 25வது வசனத்தில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்குமாய் பிழைப்பான் என்பதாக மார்த்தாள் இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது அந்த அதிகாரத்தை உடையவர் அவர்தான். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நிறைந்தவர் அவர்தான். அவர்தான் மனுஷர்களை உயிர்ப்பிக்கிற வல்லமை உடையவர். அதுல ரெண்டு காரியத்தை அவர் சொல்லுகிறார். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்பதாக. முக்கியமாக கடைசி நாளில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வருகையின் பொழுது அவர் எல்லாரையும் உயிர்ப்பிப்பார். தம்முடையவர்களை நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்காக உயிர்ப்பிப்பார். அதைத்தான் அங்கே சொல்லுகிறார். ரெண்டாவது முக்கியமாக, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன். கடைசி நாளில் நான் உயிர்ப்பிக்கிறது மாத்திரம் கிடையாது, இன்றைக்கே என்னுடைய உயிர்ப்பிக்கிற வல்லமையை பயன்படுத்தி மரித்து போயிருக்கிற உன்னுடைய சகோதரனை நான் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அதன் மூலியமாக நம்மோடு கூட ஆண்டவர் இன்றைக்கு பேசுகிறார். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலியமாக வெளிப்படுகிற அவருடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் அது வரும்பொழுது நம்ம ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்காமல் ஆண்டவர் மேலே இருக்கிற விசுவாசத்தில் சபை கூடி வருதல்ல, ரட்சிப்பில் நம்ம நிலைத்திருக்கிறவர்களாக நம்மை பலப்படுத்தி விடுகிறது. அல்லது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீரான பாதைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து அல்லது என்னுடைய கணவனை குறித்து இனி எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த மனைவியை குறித்து எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை, என்னுடைய வாழ்க்கை உடைந்து போய்விடும் போல இருக்கிறது, இனிமேல் நாங்கள் தலை தூக்க முடியாது, இனி எங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானமும் களிப்பின் சத்தமும் கேட்கப்படவே முடியாது, இனி உடைந்து போகிற நிலைமையில் இருக்கிற எங்களுடைய குடும்பத்தை ஒட்டி வைக்கவே முடியாது, யார் வந்தாலும் என்ன செய்தாலும் இங்கே சமாதானம் உண்டாகாது என்று ஒருவேளை நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில் அது இறங்கி வருகிறது. மரித்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது, கட்டி எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சத்தியத்தினால, தேவனுடைய வார்த்தையினால நம்முடைய மனக்கண்கள் பிரகாசிக்கும் பொழுது நீங்கள் கடந்து போகிற இந்த சூழ்நிலையில கூட நீங்கள் விசுவாசிப்பீங்க. இல்லை, என்னுடைய வாழ்க்கை முடியவில்லை, என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி எல்லைக்கு நான் வந்துவிடவில்லை, முடிந்ததிலிருந்து ஒரு புதிய துவக்கத்தை தேவன் எனக்கு தருவார். எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, குடும்பத்தார் என்னை கைவிட்டுட்டாங்க, உறவினர்கள் என்னை கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் என்னை கைவிட்ட நிலையிலையும் என் தேவன் முடிந்து போன மரித்து போன என்னுடைய வாழ்க்கையை அவர் உயிர்ப்பித்து புதிய ஒரு ஆரம்பத்தை அவர் எனக்கு தருவார். ஒருவேளை வியாபாரத்தில் நீங்கள் இழப்பை கண்டு, தோல்வியை கண்டு, உங்களை ஏமாற்றி மனுஷர்கள் உங்களை வஞ்சித்து நீங்கள் எல்லாமே மூழ்கி போய்விட்டது, இனிமேல் நான் தலையே தூக்கவே முடியாது, வியாபாரத்தில் என்னுடைய பெயர் கெட்டு போய்விட்டது, என்னுடைய வியாபாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய சூழ்நிலையே இல்லை, என்னுடைய குடும்பமும் இதன் மூலியமாக மூழ்கி போய்விடும் என்று சொல்லி பயந்து கொண்டு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில அந்த உயிர்ப்பிக்கிற வல்லமையை தேவன் உயிர்த்தெழச் செய்வார். கர்ப்பத்தின் கனி இல்லையே, பிள்ளை பாக்கியம் இல்லையே, என்னுடைய கர்ப்பம் மரித்து போய்விட்டதோ என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மரித்தோரை உயிர்ப்பிக்கிற தேவனும் இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிற தேவனுமா இருக்கிற ஆபிரகாமின் தேவனுடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை உங்களுடைய சரீரத்தில் இறங்கி வருகிறது. அது உங்களை உயிர்ப்பித்து உங்களை பிள்ளை பாக்கியத்தோடு அவரை மகிமைப்படுத்தும்படிக்காக செய்துவிடும். கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை அவர் இந்த நாளில் தருகிறார். புதிய ஒரு ஆரம்பத்தை அவர் தருகிறார். புதிய ஜீவனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கட்டளையிடுகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அன்பு செய்கிற எங்கள் நல்ல பரலோக பிதாவே, இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் மூலியமாக வெளிப்பட்டிருக்கிற உயிர்ப்பிக்கிற வல்லமை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்கி வருவதாக. குடும்ப போராட்டங்களில், சரீர ஆரோக்கியத்தில், பிள்ளை பாக்கியத்தில் உம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக. ஆண்டவரே, வாழ்க்கையில சந்தித்த இழப்புகள், தோல்விகள், துக்கமான காரியங்கள், மரண சம்பவங்கள், அதுல மனம் உடைந்து போயிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளின் மேல உம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக. மீண்டும் மீண்டும் கட்டி எழுப்புவீராக. இயேசுவின் நாமத்தினால் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.